வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கும் முன்னாள் அமைச்சர் வேலுமணி அவர்களுக்கும் இடையே கடுமையான மோதல் இரண்டு நாட்களாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மூத்த நிர்வாகிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும், இனிமேல் அதிமுகவில் வேலுமணி இருப்பதற்கு தகுதி இல்லை, அவரை கட்சியிலிருந்து நீக்குவதற்கு முடிவெடுத்துள்ளேன், இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கிறதா என்று கே பி முனுசாமி அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள். முதலில் ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன், வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இவர்களது வரிசையில் தற்பொழுது வேலுமணி என்றால் நாளை கே பி முனுசாமியும் இருக்கலாம். சரி, ஒன்றை நாம் பார்ப்போம். கட்சியிலிருந்து ஒருவரையாக நீக்கி கொண்டு இருந்தால் எப்படி கட்சியை வழிநடத்த முடியும்? எப்படி ஆட்சியை பிடிக்க முடியும்? கட்சியிலிருந்து நீக்குவது முக்கியமா, கட்சி வெற்றியடைவது முக்கியமா என்ற மிகப்பெரிய ஒரு குழப்பமே அதிமுகவின் தொண்டர்களுக்கு தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அச்சமாகவே வந்துவிட்டது. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அதிமுக சிறப்பாக வழிநடத்திய ஜெயலலிதா அவர்கள் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு பச்சை துரோகியிடம் அதிமுக சிக்கிக்கொண்டது என்று வைத்திலிங்கம் அவர்கள் சமீபத்தில் ஒரு பேட்டி ஒன்றை அளித்திருந்தார். அதற்கு மிக முக்கியமான காரணம் தான் தான் எல்லாம் என்றும், அதிமுகவில் என்னை விட யாரும் உயர்ந்தவர்கள் கிடையாது, நான் சொல்வதுதான் இறுதியான முடிவு என்பதற்கேற்ப எடப்பாடி செயல்பட்டு வருவதாகவும் கடுமையான குற்றச்சாட்டை முன்வைத்திருந்தார் வைத்திலிங்கம் அவர்கள். ஆனால் தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்களை எதிர்த்து முதல் முறையாக வேலுமணி அவர்கள் கட்சியை விட்டு நீங்கள் வெளியே போக வேண்டும், இல்லை என்றால் புதிய அணியை நாங்கள் உருவாக்குவோம், அதற்கு பிறகு அதிமுகவில் பல்வேறு பிரச்சனைகள் எழும் என்று வேலுமணி அவர்கள் ரகசியமான ஆலோசனை ஒன்றை நடத்தியுள்ளார். இந்த தகவல் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரியவே வேலுமணியை கட்சியிலிருந்து நீக்குவதாகவும் கொள்கைக்கு எதிராக செயல்படுவதாகவும் அவர் மீது புகார் வந்ததை அடுத்து தற்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னிச்சையாக முடிவெடுக்க உள்ளதாக செய்திகளும் வெளியாகியுள்ளது. காரணம், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்ற அழுத்தம் அதிகமாகி இருக்கிறது. இல்லை என்றால் மாஜி அமைச்சர்கள் செய்த ஊழல் வேலைகள் அனைத்தும் வெட்ட வெளிச்சத்திற்கு வந்துவிடும் என்ற பயத்தின் காரணமாக வேலுமணி அவர்கள் செயல்படுவதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கிறது. வேலுமணி அவர்கள் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் அதிமுகவில் மீண்டும் கலவரம் நடக்குமா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.